6 தமிழ் திரைப்படங்கள் தங்கலான், ஜமா உள்ளிட்ட படங்கள் Oscar விருதுக்கு பரிந்துரை. தமிழக ஊடகங்கள் தமிழக மக்களையும் தமிழக சினிமா ரசிகர்களையும் கடைந்தெடுத்த முட்டாளாக நினைக்கிறதா தமிழக ஊடகங்கள்? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். Oscar award 2025 கொடுப்பாங்க. அதுக்கு இப்போத்துலேருந்தே திரைப்படங்கள்லாம் செலக்ட் பண்ணி அனுப்புவாங்க. அதில் 2-3 கேட்டகரி இருக்கும். ஆனால் Oscar அவார்டுன்றது பொதுவாக எப்படின்னா அகாடமி அவார்ட்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க யூஎஸ்ஏல. அந்த அகாடமி அவார்ட்ஸ் என்பது முழுக்க முழுக்க அமெரிக்கா ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு கொடுக்கப்படுறது தான். அவங்க பல விருது கொடுத்தாலும் ஒரே ஒரு விருது மட்டும் வெளிநாட்டு கேட்டகரின்னு போட்டிருப்பாங்க, ஃபாரின் சினிமான்னு. அதில் அனைத்து நாடுகளிலிருந்தும் ஒரு நாட்டிற்கு ஒரு திரைப்படம் என்று பரிந்துரைக்கப்பட்டு செல்லும். அதில் ஒரு திரைப்படம் அவர்கள் அவார்டு கொடுப்பாங்க, அவ்வளோதான். அது இல்லாமல் நம்ம சூர்யாலாம் விதவிதமாக ஸ்க்ரீன் போட்டார் பாருங்க முன்னாடி, Oscar அவார்டுக்கு அவருடைய ஏதோ ஒரு படம் அனுப்பினாங்கன்னலாம். அதெல்லாம் சும்மா விளம்பரத்துக்கு அனுப்புறது, $5000 கட்டி அனுப்புறது. அந்த மாதிரி தமிழகத்தில் இப்போ 6 சினிமா போகுது. அது யார் வேணாலும் Oscar கமிட்டிக்கு $5000 அனுப்பலாம். அவங்களுக்கு நான் எவ்வளோ வேணாலும் பணம் பணம் தானே. 6 இல்லை, நீங்கள் 100 படம் கூட அனுப்பிக்கோங்க. ஆனால் ஒரிஜினலாக Oscar அவார்டுக்கு அனுப்புறது எப்படி? ஒரு நாட்டிலேருந்து ஒரு திரைப்படம். இப்போ அசாமை சார்ந்த இயக்குனர் பருவா தலைமையில் 13 பேர் கொண்ட கமிட்டி தான் Oscar விருதுக்கு திரைப்படங்களை அனுப்பும் கமிட்டி. அதில் லாப்டா லேடிஸ்ன்ற ஒரு ஹிந்தி திரைப்படம் செலக்ட் ஆகிட்டு அனுப்பியாச்சு. அந்த லாப்டா லேடிஸ் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்க, முடிஞ்சால் பாருங்கள். 2001-2 பேக்ரவுண்டில் 2 பெண்கள் அவர்கள் கணவனை கல்யாணம் விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி அது ஒரு மாதிரி நகைச்சுவை வித்தியாசமாக போகும், பெண்களுக்கெல்லாம் பிடிக்கும். அந்த படத்தை அனுப்பியாச்சு. அது 10 கோடியில் இன்னும் முதல்ல வந்து 20-25 கோடி வசூலாயிருக்கு. அதை தயாரித்தது ஆமீர் கான். அந்த படத்தில் நடிகை இயக்குனர் ஆமீர் கானின் முன்னாள் மனைவி கிரண் ராவ். அவ்வாறு இருக்கும்போது தமிழகத்தில் இந்த அளவுக்கு முட்டாளாக தான் ஏமாற்றுவாங்க. காரணம், பல காலம் ஒருத்தர் தன்னைத்தானே Oscar நாயகன் போட்டுட்டார். அவர் என்ன Oscar award வாங்கினான்னு எனக்கு தெரியும். அரசியலில் கூட பிடிச்சி காணாமல் போட்டார். உலக நாயகன் பட்டம் வச்சுட்டார். அடுத்து ரஹ்மான் ஏதோ போயிட்டு Oscar award வாங்கினார். அதே ரஹ்மான் பின்னாடி சொன்னார், ட்ரிபிள் ஆர் படத்தில் வாங்கினதுக்கு விருதுனா வேஸ்ட்டாக போச்சுன்னார். அது அப்படி தானே தமிழகம். ஆனால் போகாத திரைப்படங்களுக்கெல்லாம் இவர்கள் இவ்வாறு பிராண்டிங் செய்வது என்பது பணத்திற்காக பண்ணுறாங்களா, என்னத்துக்கு பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியலைங்க. நன்றி, வணக்கம்.